ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். உங்களை மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நீங்கள் உங்களையும் நீங்கள் இருக்கிற இடங்களில் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவாராக. என்னுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். கர்த்தர் நடத்துவாராக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஸ்தோத்திரம் சங்கீதம் 115:12 அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை நினைச்சிருக்கிறேன், உன்னுடைய காரியத்தை, உன்னுடைய ஜெபத்தை நான் நினைச்சிருக்கிறேன், நான் உனக்கு அற்புதம் செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை நினைச்சாலே ஒரு பெரிய ஆசீர்வாதம் தான். ஆண்டவர் தீமைக்கு ஏதுவாக தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் நினைப்பதில்லை. தம்முடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பதில் அத்தனை மகிழ்ச்சி ஆண்டவருக்கு. பாருங்கள், வேத புஸ்தகத்திலே பிலேயாம் என்ற ஒரு மனிதன் அவருடைய ஜனத்தை சபிப்பதற்காக ஓடோடி வந்தான். ஆனா ஆண்டவர் அந்த காரியத்தை மோசேயினிடத்திலேயோ இஸ்ரவேலிடத்திலேயோ சொல்லலை. அவரே போய் நின்று, என் ஜனத்தை நீ எப்படி சபிக்க வரலாம், நீ ஆசீர்வதிச்சுட்டு போ என்று சொல்லி அருமையான அந்த பிலேயாமை கர்த்தர் ஸ்தோத்திரம் தம்முடைய வார்த்தையினாலே கட்டுப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரியே, சகோதரனே, நீங்க என்ன குறையோடு கூட, கண்ணீரோடு கூட, நீங்க துக்கத்தோடு கூட நீங்க இருந்தாலும், என் நிலைமை மாறுமா, என் சூழ்நிலை மாறுமா, ஆண்டவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரா, நான் திரும்பவும் மேலே எழுந்து வருவதற்கு ஆண்டவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பாரா என்று நீங்க கேட்டுட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பார். ஆண்டவர் உங்களை நினைச்சிருக்கிறார். உங்களை ஆசீர்வதித்து தேவன் கனம் பண்ணுவார். ஆம், அந்த சங்கீதத்தில் பாருங்க, 115ல 12, 13, 15 வசனங்கள்ல வேதம் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறது, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். வானத்தையும் பூமியும் படைத்தவராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு நினைத்திருக்கிற கர்த்தரை யாரும் தடை பண்ண முடியாது. உங்களை கர்த்தர் கனம் பண்ணக்கூடிய காலம் வந்தது. உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய காலம் வந்தது. உங்கள் சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறக்கூடிய காலம் வந்தது. சகோதரனே, கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். சகோதரியே, கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். இதற்காகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து அவர் எழுந்து உங்களுக்காக ஜீவிக்கிறார். ஆகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்கள் இனி அழுவதில்லை. இனி நீங்கள் சந்தோஷமாய் உங்கள் பிரயாணங்களிலே பிரயாணிக்க கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, கர்த்தர் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் அவர் நம்மை நினைக்க வேண்டும். ஆம், அவர் நினைத்தாலே பல காரியங்கள் முடிவுக்கு வந்துவிடும். ஆனா நம்ம ஆண்டவர் நம்மளை நினைக்கிற அளவுக்கு வாழணும். நம்மிடத்துல ஒரு அயராத ஜெப ஜீவியம், வேதத்திலே ஒரு தாகம், ஒரு சின்ன ஊழியமாவது கர்த்தருக்காக செஞ்சு ஆண்டவர் நம்மளை நினைக்கும்படியாக ஒரு அருமையான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்து பாருங்க. பல பிரச்சனைகள் உங்க குடும்பத்தை விட்டு, உங்க ஆபீஸை விட்டு, உங்க ஃபேக்டரியை விட்டு, உங்க ஊழியத்தை விட்டு விலகி போயிடும். ஆண்டவர் ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பார். ஆண்டவர் நினைக்கிற அளவுக்கு வாழ்கிற வாழ்க்கை ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. பாருங்கள், வேத புஸ்தகத்திலே நோவா என்ற ஒரு தேவ மனிதன் இருந்தார். அந்த மனிதன் இந்த உலகம் அழியும் போது ஒரு பேழையை ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி அதற்குள்ளே எல்லா ஜீவன்களையும் அதுக்குள்ளே ஏற்றி, நோவாவையும் நோவாவினுடைய குடும்பத்தையும் அதற்குள்ளே ஏற்றி ஆண்டவர் பெரு வெள்ளத்திற்கு தப்புவித்தார். ஆனால் பெரிய கூக்குரல் கேட்டிருக்கும் நோவாவுக்கு.
பெரிய சத்தம், முறுமுறுப்பு, கதவை தட்டுகிற சத்தம் எல்லாம் கேட்டிருக்கும். ஆனால் பேழைக்குள்ள இருந்த நோவாவால ஒன்றும் செய்ய முடியல. எல்லாம் அழிந்து அந்த பேழை மேலே உயர்ந்து மிதந்து கொண்டிருந்த ஒரு காலம். அப்பொழுது நோவாவுக்கு அது ஒரு மரண இருளின் பள்ளத்தாக்கை போல ஒரு பெரிய பிரச்சனையை அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்தார் போல அவர் உணர்ந்திருப்பார். ஆனால் பாருங்கள், நோவாவையும் நோவா குடும்பத்தையும் அந்த போட்ல இருந்த எல்லாத்தையும் ஆண்டவர் நினைத்த போது ஒரு விடிவு காலம் வந்தது. பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்தது. அவர் நினைச்சா மட்டும் போதும், நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். பாருங்க, ஆதியாகமம் 8:1, தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. அதுல 8:2 சொல்லுகிறது, ஆழத்தின் ஊற்று கண்களும் வானத்தின் மதங்குகளும் அடைக்கப்பட்டன, வானத்தின் மழையும் நின்று போயிற்று. ஆண்டவர் நோவாவையும் அந்த பேழையில் இருந்தவர்களையும் நினைத்த உடனே எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வந்தது. இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை நினைச்சா போதும், உன் பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வந்துடும். அதனால ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, நீங்க என்ன வேலை செய்துகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ள சொல்லுங்க, ஏசப்பா என்னை சற்று நினைச்சு பாருங்கப்பா, என்ன நினைவு கூறுங்க ஆண்டவரே. நோவாவை நினைவு கூர்ந்து பெரிய மரண இருளின் பள்ளத்தாக்குக்கு தப்புவித்தீரே, என்னையும் தப்புவீங்கன்னு சொல்லுங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்களை தப்புவிப்பார். அவர் ஆசீர்வதிக்கிறவர். 2 பாருங்கள், ராகேல் என்ற ஒரு பெண்மணி, அவள் கூட பிறந்த சகோதரிகள், கூட வேலை செய்த வேலைக்காரிகள், எல்லாத்திற்கும் குழந்தைகள். ஆனால் இவருடைய வாழ்க்கையிலோ குழந்தை இல்லை. மிகப்பெரிய வேதனை. ஆம், ஆதியாகமம் 30:22 சொல்லுகிறது, தேவன் ராகேலை நினைத்தருளினார், அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். பாருங்க, கர்ப்பமே அடைக்கப்பட்டு உடல்ல எந்த மாற்றமும் இல்லாம செத்து போன நிலையில ராகேல்.
வேதம் சொல்லுகிறது, நிந்தையை சகிச்சாங்களாம். 30:23, அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். இந்த சத்தத்தை கேட்டுட்டு இருக்கிற சகோதரனே, சகோதரியே, நிந்தையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? உங்க நிந்தைகளை கர்த்தர் மாற்றப் போகிறார். ராகேலை அவருடைய சிறுமையை பார்த்த தேவன், நிந்தையை பார்த்த தேவன், அவமானங்களை பார்த்த தேவன் ராகேலுக்கு கர்த்தர் செவி கொடுத்தார். செவி கொடுத்த மாத்திரத்திலே நிந்தை ராகேலை விட்டு நீங்கிற்று. அருமையானவர்களே, ஆண்டவர் நினைச்சா போதும். ஆண்டவருடைய நினைவு ஒரு ராகேலை ஆசீர்வதித்தது, அவளை உயர்த்திற்று. அவள் நிந்தை வீட்டை விட்டு கடந்து போனது. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா நானும் உங்க பிள்ளைதான், நானும் உம்மை தேடுகிறேன், ரொம்ப நாள் ஜெபம் பண்ணிட்ட ஆண்டவரே, என்னையும் நினைவு கூர்ந்துருங்கப்பான்னு சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒரு நிமிடம் நீங்க ஏசப்பாவை பார்த்து பேசி பாருங்க. கர்த்தர் உங்கள் நிந்தையை நீக்கி விடுவார். இப்படி ராகேலை கர்த்தர் ஆசீர்வதித்தார். மூன்றாவது காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் இஸ்ரவேலை நினைத்தருளினார். 400 ஆண்டுகள் எகிப்திலே மிகவும் அடிமைப்பட்டு யார் நம்மை விடுவிக்க கூடும் என்ற ஒரு பெரிய சந்தேகத்தின் பாதையிலே அந்த ஜனங்கள் கடந்து போன போது ஆண்டவர் அந்த ஜனத்தை நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யாத்திராகமம் 2:25, தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். பாருங்க, 1-2 வருஷம் இல்லை, 400 ஆண்டுகளுக்கு மேலான அடிமைத்தனம். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீங்க எங்கேயாவது கடன் வாங்கி அடிமையாய் இருக்கிறீங்களா? இல்ல திறமையற்றவர்களாய் இருந்து திறமை உள்ளவர்களுக்கு அடிமையாய் இருக்கிறீங்களா? இல்ல சொத்து சுகத்துக்காக நீங்கள் அடிமையாய் இருக்க வேண்டியது இருக்கிறதே என்ற நிலையோடு கூட இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நான் உன்னை இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். கர்த்தர் அப்படியே செய்வாராக.
பாருங்கள், இஸ்ரேல் புத்திரரை கர்த்தர் நினைத்த மாத்திரத்திலே என்ன நடந்தது தெரியுமா? யாத்திராகம புஸ்தகம் 2:23 சொல்லுகிறது, சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவனுடைய சந்நிதியிலே எட்டிற்று. இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளையே பாருங்க, அடிமைத்தனத்துல ஒரு தவிப்பு இருக்குது, ஒரு பெருமூச்சு இருக்குது. என்னைக்குப்பா விடுதலை, என்னைக்குப்பா என் தவிப்பு மாறும் சொல்லிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை விடுவிக்க போகிறார். ஆமென். யாத்திராகம புஸ்தகத்தில் 2:24 எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. அவர்கள் பெருமூச்சோடு கூட காணப்பட்டார்கள். பெருமூச்சு, அவர்கள் பெருமூச்சோடு கூட அனுதினமும் காலத்தை கழிக்க வேண்டிய ஒரு நிலை. நீங்களும் எப்படி இருக்கிறீங்களா? தவிக்கிறீங்களா? நீங்க முறையிடுறீங்களா? பெருமூச்சு விட்டுட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க அடிமைத்தனத்தை மாற்ற போகிறார். உங்க பிள்ளைகளுடைய அடிமைத்தனத்தை மாற்ற போகிறார். திறமையின்மையினால் அடிமைப்பட்டு கிடக்கிற நிலையை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு நல்ல ஸ்தானத்தை கர்த்தர் தரப்போகிறார். ஆகவே தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் நினைத்த 3 தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதங்கள் நடந்தது. நோவா வாழ்க்கையிலே அந்த மரண பள்ளத்தாக்கு கடந்து போனது. ராகேலுடைய வாழ்க்கையிலே பிள்ளை இல்லை என்கிற நிந்தை கடந்து போனது. இஸ்ரவேலுடைய ஜனத்தினுடைய வாழ்க்கையிலே தவிப்பு, அடிமைத்தனம், பெருமூச்சு இவையெல்லாம் அவர்களை விட்டு கடந்து போனது. இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்களை விட்டும் இப்படிப்பட்ட எல்லா காரியமும் மாறப்போகுது. ஒன்றே ஒன்று செய்யுங்க, ஆண்டவர் உங்களை நினைக்கும்படி வாழ்ந்துருங்க, சாட்சியா வாழ்ந்துருங்க. ஆலயத்துக்கு போங்க, மனதார துதியுங்க, வேதத்தை வாசியுங்க, நல்ல தியானம் பண்ணுங்க, கர்த்தருடைய கையை பிடிச்சுக்கிடுங்க. என்ன வந்தாலும் நம்புவேன் என்று சொல்லி தேவனோடு கூட நடந்துருங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை நினைப்பாரானால் அவருடைய வல்லமை சகல இக்கட்டுகளிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்கும். நாம் ஜெபிப்போமா தேவனுடைய சமூகத்திலே? ஸ்தோத்திரம். பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த உம்முடைய வார்த்தையின் வேளைக்காக நன்றி.
கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி ஆண்டவரே சங்கீதம் 115 ஆண்டவரே 12 வாசிக்கிறோமே. உங்க பிள்ளைகளை நினைவு கூறுங்கப்பா. ஆமே. நோவாவை நினைவு கூர்ந்ததால அந்த தனிமை, அடுத்தது என்ன நடக்குமோ என்ற நிலைமையை நோவாவினுடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றி போட்டீரே. நீர் நினைவு கூறுவீராக உங்க பிள்ளைகளை. அதுபோல தகப்பனை ராகேலுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் இல்லாத நிலை, நிந்தை வீட்டையும் மனதையும் நிறைத்திருந்த அவருடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளை கொடுத்து ஆசீர்வதித்தீரே ஆண்டவரே. அதே போல சகோதரிக்கு நல்ல புத்திர பாக்கியத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அதே போல உங்க பிள்ளைகள் எதிலையாவது எங்கேயாவது அடிமைப்பட்டு கிடந்தால் நீர் அவர்களை நினைத்தருளும். அவருடைய தவிப்பு மாறட்டும், அவருடைய அடிமைத்தனம் மாறட்டும், அவருடைய முறையிடுதல் மாறட்டும் ஆண்டவரே. அவருடைய பெருமூச்சு மாற்றப்படுவதாக. உங்க சமூகத்துல தேவ நன்மையை, தேவ ஆசீர்வாதத்தை பெற்று அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யும். இம்மட்டும் இந்த வார்த்தைகளோடு உங்க பிள்ளைகளோடு நீர் பேசினதற்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.